பார்த்தீங்கன்னா happy children's day, happy children's day.
Happy முதிய
எனக்கு என்னடா அவனுக்கு பண்ணி போட்டு நீ சாப்பிட்றேன், சாப்பிடாடி விட மாட்டான். ஓகே, பாசம் தானே.
அன்பு பிள்ளை.
சிறுவதிரம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
ஓ
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் காயந்தன். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நீ கொஞ்சம் ரைட், நீ கிட்ட வா. ஓகே, நான் காயந்தன், நீங்கள் ஓகே.
நான் வினோஸ். நான் கௌதம். கௌதம் கௌதம்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1.
ஒன்
அக்டோபர் 1 நாங்கள் என்ன இங்கிலீஷால் சொன்னோம் 1 சொல்லுவோம்.
அது எங்கட தினம்
One one.
1 day, 1 day. அப்போ இன்றைய
இங்கிலீஷ் எல்லாம் ஃபுல்லாக கேட்ப முடியாது. இந்த ஃபுல்லாக இங்கிலீஷா?
அப்போ கதை குடிங்க, நான் பக்கத்தில் நிற்கிறேன், கொஞ்சம் கூட விளங்கும்னா இங்கிலீஷ்.
ஆ, ஒன் டே ஹாப் இன்றைக்கு சில்ட்ரன்ஸ் டே.
ஓகே, இன்றைய தினம் முதல்ல சொல்லிட்டேன் பார்த்தீங்க. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களோட சீட்டுக்கு மேலே, எங்களோட வீட்டுக்கு மேலே வந்து நிற்கிறோம்.
மேலே நிற்கிறோம்.
அது மேலே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஏன் மேலே கூட்டிக் கொண்டு போனான்னு தெரியும் உங்களுக்கு, என்னத்துக்குன்னு நான் சொல்லுவேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து யா ஓகே சொல்லுங்க.
அதை நான் இங்கிலீஷால சொல்லட்டேன்.
ம் ஓ எது எது ஓ சொல்லு.
அந்த அதை அதுதான் அதை நான் சொல்கிறேன். My chicken biryani.
இது விளங்காது பற்றி இதைப்படி அம்மான ஒன்றும் விளங்காது, உடனே எல்லாம் சொல்லுது பார்த்தீங்க. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்ன தினம்? இந்த சிறுவர் தினம்.
இன்றைக்கு சிறுவர் தினம்.
அப்போ சிறுவர் தினம். அப்போ இன்றைக்கு காலமையெல்லாம் வந்து இவங்க ஸ்கூல் போயிட்டு போனவங்க என்ன, அப்போ பள்ளிக்கூடத்தில் என்ன மாதிரி எல்லாம் தந்தவங்க உங்களுக்கு சொல்லுங்க. அப்போ
பள்ளிக்கூடத்தில் ஃபஸ்ட்டு பால் வந்தேன்.
பால் இல்லை
பால் தந்த வேணும், போன உடனே பால் தந்த வேணும்.
இல்லை இல்லை, போனோடனே பச்சு குத்தி
இல்லை இல்லை இல்லை.
ம் கண்டஸ் தந்தது.
கண்டஸ் வந்தேன்.
இல்லை வழியால் வச்சு தந்தது
அது வெளியாலே நின்றேன் டீச்சருக்கு,
ஆ
எல்லாருக்கும். உனக்கும் கொடுத்தது.
வெளியாலே நின்றேன்.
ம்
சின்ன சின்ன படி சிறுவர் தினம், உனக்கு 18 வயசு கூட வருமாடா அப்பா. ஓகே, அப்போ பால் தந்தது. ஓகே, முதற்கட்ட பச்சு குத்தி கண்டஸ் ஒன்று வந்தது.
ஆ அடுத்த பேனா தந்தது.
பிறகு பேனா வந்தது. பிறகு ம்
அடுத்தது
அடுத்தது வெளியால் எல்லாம் முடிச்சு வர அந்த
ஓ
சாப்பாடு.
நெஸ்கோப்பி, அதுவும் சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் இந்த மனம் வர சாப்பிட்டேன்.
ஓ வடிவா சாப்பிடியல். பிறகு என்ன தந்தது?
இது சாப்பாடு.
அடுத்தது
ஓகே, அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா happy children's day, happy children's day.
Happy முதிய டே.
எனக்கு அடே நானும் சின்ன பிள்ளை, 22 வயசாடா அப்பா.
22 18 வயசுக்கு மேற்பட்ட சிறு
22.
ஓகே, அப்படி இருக்க இப்போ எங்களுக்குமே வந்து சில்ட்ரன்ஸ் டே வந்து நடக்கிறது. அது நாங்கள் படிக்க 16 16 18 வயசு பிறகு ஏழு படிக்க வந்து தந்தவங்களுக்கு தெரியும், ஞாபகம் இல்லை. எங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு வந்து என்ன தருவாங்கன்னா போன உடனே ஒரு கண்டஸ் ஒன்று தருவீணும்.
தந்திருக்கேன்.
அது எங்களோட வகுப்பு டீச்சர்.
பபிள்ஸ் கேண்டஸ் பச்சு பச்.
ஓ அது மட்டும்தான் தருவீணும். ஆனால் உங்களுக்கு பச்சை ஒன்றுமே அப்பைக்கு ஒன்றும் எங்களுக்கு தரையில்லை. அடுத்து வந்து சாப்பாடு எல்லாம் உங்களுக்கு தந்ததோ,
ஓ chicken rice,
ஓ chicken சிக்கன் ரைஸ்
chicken rice எல்லாம் தந்தது.
அது ரைஸ் மாதிரி தான் எல்லாம் போட்டு.
அப்போ ரைஸ். ஓ ஓகே, அப்படி இருக்க இன்றைய தினம் வந்து உங்களை கூட்டி கொண்டு வந்தது. மேலேயும் கூட்டி கொண்டு வந்து நான் சொல்லுவா
ஒரு முக்கியமான விஷயம்.
இல்லை, என்னத்துக்காண்டின்னா கீழே வச்சு நடுக்கல சொல்லுவேன். நீங்கள் வந்து சிறுவர் தினம், நீங்கள் நல்ல மாதிரி படித்து மேலே போகணும்.
அடா
அதுக்கான வானத்துக்கு மேலே போகிறதில்ல, நல்லா படித்து வந்து மேலே போகணும். அதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறோம், ஒரு மறக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு மேலே வச்சு ஒரு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து தரப்போகிறேன்.
இரு இருங்க இருங்க.
ஓகே, விருந்தன்னு சொல்லலாம். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆசைப்பட்ட மண்டே சிறுவர் தினம் தானே. அப்போ இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்ட்டு தம்பி வினுசுவாகல் நம்ம வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கிஃப்ட் உண்டு, என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய நாள் வந்து ஆசைப்படுறவங்க வந்து எப்பயாச்சும் இருக்கைக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த பிரியாணிக்கு வந்து ஆசைப்படுறேன். என்ன என்ன
பிரியாணி. ஓ,
பிரியாணி
ஓகே, பிரியாணி ரொம்ப கௌதத்துக்கு பிடிக்கும்.
பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க.
உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும்?
எனக்கு சொல்ல வேண்டும்.
சொல்ல இயலாது. ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு நேற்று முந்தநாத்துலேருந்து வந்து சரியான முறைக்கு தடிமல்.
இவருக்கும் தடிமன் சரியான
அப்போ அவங்களுக்கு வந்து கண்டோஸ் வந்து கொடுக்க தானே வேணும். அப்போ நான் வந்து இந்த மருந்தை வந்து இது வாங்கினேன் சரியோ. அப்போ இதை வந்து நான் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு சாப்பிட சொல்லி.
என்னது இது? என்னது?
இல்லை, சிறுவர் தினத்துக்கு வந்து கொடுக்குறதா,
இதான் உடம்பு வைக்கும்.
சிறுவர் தினத்துக்கு வந்து கொடுக்குறது. அப்போ நீங்களும் வந்து கொஞ்சம் விழுங்குங்க வேண்டாம் பூச்சிக்குள்ளு சார்.
இல்லை, பூச்சி குளிச்சது. அச்சு எனக்கு வேண்டாம்.
இது வந்து அந்த விக்ஸ் மாத்திரைடாப்பா சாப்பிட.
அது கிச்சு கிச்ச போக்கும்.
உங்களுக்கு டொவி பண்ணுறதுக்கு வந்து நான் என்னடா நான் இதை வாங்கி போட்டேன்னா அப்போ சாப்பிட போட்டு சாப்பிட போகிறீங்களா?
இல்லை, சாப்பிட போட்டு சாப்பிடுவோம்.
இல்லை, முதல்ல சாப்பிட்டா சாப்பிடுவோம்.
கொஞ்சம் புளிக்கும் கஞ்சி.
இனிப்பில் துவங்கணும். இது இனிக்கும் பாருங்க, அப்படியே வச்சாங்க. இது நஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை வேண்டாம் கதையடா பார்த்து கடிச்சா விடு. இல்லை, எனக்கு வந்து நான் இந்த தடிமலுக்கு வாங்கின டொவியை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டோஸ் வாங்க மறந்து போனேன். அப்போ தெரியாது, கொஞ்சம் இனிப்பாக கொடுக்குறோம். இனிக்குது, இது புளிக்குது. சரி, ஓகே. அப்போ இன்றைக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்லி விடுங்க சிறுவர் தின வாழ்த்துக்கள்.
சிறுவர் தின எல்லாருக்கும் நன்றாக சிறுவர் தின வாழ்த்துக்கள்.
சில்ட்ரன்ஸ் டே வாழ்த்துக்கள்.
சில்ட்ரன்ஸு, தமிழ், சிங்களம், இங்கிலீஷ், முஸ்லீம் எல்லாம் வேற போகுது என்ன.
ஹிந்தி எல்லாம் பெறும்.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆசைப்பட்ட மாதிரியே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் வந்து உங்களுக்கு பிரியாணி
தம் பிரியாணி.
டக்குற டக்குற டும்.
வாங்கியிருக்கோம். சரியோ, உண்மைக்குமே எங்களோட இடத்துல வந்து இது கொஞ்சம் ஃபேமஸான ஒரு கடை உண்டு. அப்போ இங்கே வந்து நல்ல பிரியாணி இருக்குது. அப்போ அவங்களை ஆசைப்பட்ட மாதிரி இதை வந்து நாங்கள் வேண்டி இருக்கிறோம். என்ன செய்கிறீங்க? கரெக்டு துப்பிட்டீங்களே, விழுங்கிட்டீங்களே.
விளங்கிட்டேன் விளங்கிட்டேன்.
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் அம்மா வந்து பாய் ஆடுறாங்க. ஓ பாய் பாய். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த முஸ்லீம்காரன் வந்து சாப்பிட்ற அந்த பெரிய தட்டு மாதிரி அதில் வந்து போட்டு வந்து உங்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்க போகிறேன். அப்படிங்க நானும் கொஞ்சம் சாப்பிடலாம் தானே.
நீங்க சில்வர் தட்டு தான் சாப்பிடணும்.
சில்ட்ரன் சின்ன பிள்ளைலாம் சாப்பிடுவாங்க.
ஓப்பன் பண்ணி காட்டுவோம் சரியோ. ஓகே, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சரியில்லையா என்ன இங்கே பாருங்க. வா,
எவ்வளோ ப்ரைஸ்
ஓ ப்ரைஸ் எல்லாம் கேட்டால் சாப்பிட மாட்டேதாப்பா.
இங்கிலீஷ் எல்லாம் கதைக்கிறாங்க.
சொல்லுங்க.
குடிக்குங்க.
அப்பதான் நல்ல விளங்க.
டேங்கோ ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்.
அப்பஸ்
ஓகேயா, பக்கத்தில் வந்து நாயை வந்து சூக்காட்டுறாங்கடாப்பா.
வேறு அப்படித்தானே வேலை
சரியா, இங்கே பாருங்க. வா, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு
பார்ப்போம்.
வா வாம் பிளாக்.
பார்த்துட்டு உங்களுக்கு கேட்க போகிறாங்க.
ஆம்பளை
இன்றைக்கு ஆசைப்பட்டிருப்பேன் இல்லைண்ணே நினைச்சு நீங்கள் நான் மீண்டு வரேன். இங்கே பாருங்க. வா, என்ன
உங்க ஐட்டத்தை காணையில
முட்டை ரைஸ், முட்டை ரைஸ்
ஐட்டம் அதெல்லாம் பாருங்க. இல்லை இல்லை, இது வந்து சிக்கன் Beef beef.
முட்டை ரைஸ், முட்டை ரைஸ் வேணும்.
Okay, பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா வீனஸு இது வந்து ஃபஸ்ட்டுக்கு இந்த ஆவணம் இருக்கா வீடியோவில் காணுமா? கொஞ்சமாக சாப்பிடணுமா? வீடியோவுக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிடணும், சரியோ? ஓகே, பார்த்தீங்கன்னா அது வாங்கிட்டோம். இதை வந்து உங்களை ஆசைப்பட்ட மாதிரியே நாங்கள் வேண்டி இப்போ நாங்கள் 3 பேரும் சாப்பிட போகிறோம். நான் சின்ன பையன் தானே. இதை அப்படியே கவுட்டு கொட்டுவோம் வீணுசு.
ஓ
ஓ கோப்பம் ஒண்ணுங்க
ஓ கோப்பை இங்கே இங்கே இருக்கும். கோப்பை என்ன பெருசாக பாருங்க.
காய்ச்சி
ஒரு வீடியோ வந்து மூடலாமா? சரி, இது எப்படி வீணுசு?
விட்டுறா.
ஓகே, இது வாங்க. அனிதா கிளம்பி நிற்கிறா. அனிதா சின்ன பிள்ளை தானே.
யாவே சாப்பிட மாட்டேன்னு தானே.
ஓகே,
அப்படியே ஓட்டுங்க என்ன?
பாம்பு இல்லைடா அப்போ அனிதா வீடியோ போராட்டியும் என்ன செய்கிறது?
சரி வீடியோ
அவளும் சின்ன பிள்ளை தானே.
சரி
சரி, அவக்கு 18 19
ம் காணும் வடிவாக்கா வடிவா சாப்பிடலாமா? ரச்சியெல்லாம் கிடக்கு, அவளுக்கு கொஞ்சம் கொடு. சரி, ஓகேயா? நாங்கள் வடிவா வந்து இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்க. எப்படியாடா
லைட்டை தூக்கி இப்படி வைப்போம்.
இந்த முட்டை வைக்கிறேடா அவளுக்கு.
சரி, முட்டை சாப்பிட்றது சரியா?
சாப்பிட்ற இல்லையா? நீங்கள் சாப்பிட்றதுக்காண்டி சொல்கிறீங்க இல்லைண்ணா? சரி, ஓகே. அப்படியே இருக்க பார்த்தீங்கன்னா அந்த நோமலாக வந்து நாங்கள் கறியும் வந்து வெட்டிக்கிறோமா? இங்கே இருக்குமா? இது எப்படி இருக்கணும்?
என்ன கடை என்னன்னா
இது வந்து ரேங்கோ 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 ஹோட்டல். சரி, இங்கே வாங்க. முட்டை வந்து இப்போ எவ்வளோடா?
வாங்க
இப்போ
இப்போ 40 ரூபா.
40 ரூபா.
40 ரூபா. கடை ஒரு சில கடையில் வந்து என்னமே வந்து மூடி இல்லையா, குறையலையா
நேற்று வீடியோவில் சொன்னாங்களே.
எனக்கு குழம்பு கலந்துன்னா கொஞ்சம் ஜாஸ்தி பிடிக்கும்.
நார்மலாக? சரி,
இந்த இது விராட்டின மாதிரி
ம் சரி. இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஹவுஸ் இங்கே வாங்க, இதில் நடுவுக்கு வாங்க, கரையில் வாங்க, இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க.
நடக்கு ஏன்
சொல்கிறேன், கேள வாங்க.
எனக்கு அதான்
சொன்னால் கேட்கணும், அண்ணா சொன்னால் கேட்கணும் தம்பி.
கம்பி சுத்துது எனக்கு.
சரி, ஓகே. இதை வந்து இப்போ 2 பேரும் வந்து சாப்பிட போகிறீங்க.
நீங்க சாப்பிடுங்க.
இல்லை, பெஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த சிறுவர் தினம் இல்லை, நீங்கள் தான் சாப்பிடணும்.
என்ன சொன்னா சரி.
ம் கொஞ்சமா. ம் எப்படி இருக்கும்? நல்ல மாதிரி படிக்கணும், சரியோ? அதுக்காக வேண்டி கொடுத்துக்கூடாக்கா. இதில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் டியூஷன் எல்லாம் வந்து ரெகுலராக வந்து போகிறாங்க. ஆக்கள் பிடிக்கலாங்கிறாங்க, சரியான பிஸியாக இருக்குது ஆக்களெல்லாம். அப்போ சரியா கொஞ்சம் நல்லா படிக்கட்டுமா?
வந்தோடனே டியூஷன், வந்தோடனே டியூஷன், திருப்பி வந்தோடனே இரவு டியூஷன்.
வந்து டியூஷன் சித்திட்ட 400 ரூபா வேண்டு, அம்மாட்ட 400 ரூபா வேண்டித்தான் ஹவுஸ் வட்டியில் வாங்கினேன் கறி. நான் கொஞ்சம் சாப்பிடு பற்றி இவ்வளோ கேட்குறீங்க கைதாண்ணா, நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க உண்டு.
ஓ கட்டினா தானே நீங்கள் முதல்ல சாப்பிடுவாங்க.
அந்த பழக்கம் எங்களுக்கு கூட இருக்கு.
சரியா? இங்கே இருக்கும் அதில் வேறு லெவலில் இருக்குது. முட்டையெல்லாம் பொரிச்சு கதை வந்து பெருசாக சாப்பிட மாட்டான். அப்போ சரியா நார்மலாக. ம் இந்த பெஸ்ட் டைம் வந்து நான் சீட்டுக்கு மேலே வச்சு எடுக்கிறேன் மேலே வீடியோ.
ம்
அதுக்கு முதல்ல எடுத்துனா
இல்லை ஒரு கொடுத்துனாங்களா இந்த ப்ராங்க் செஞ்சு நாங்கள் தெரியுமா?
இல்லை கட்டுனாங்க. இல்லை பிராங்கு மொக்க நான் பாட்டெல்லாம் பாடி ஆடி
அடிச்சா அப்படி அடிச்சு சாப்பிடு.
சில பேர் நினைப்பீங்க என்னடா அவனுக்கு பண்ணி போட்டு நீ சாப்பிட்றேன்ட்டு சாப்பிடாடி விட மாட்டான்.
ம் அன்பு தொல்லை
ஏன் பாசம் தானே. ம்
உண்மையாக வேறு லெவலில் இருக்கா.
எல்லாம் கொண்டு வந்தாங்க, தண்ணி கொண்டு பிறக்கடிச்சா
குளிச்சு போகிறதா?
உங்களுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும்?
ஓ
உடைக்குது சரியா.
ஆசை இது நம்ம எப்படிடாப்பா?
திங்கக்கிழமை.
ஆசை
ம் திங்கக்கிழமையோ இதாகுவா வேலைக்கு வந்து எடுத்துருக்கலாம்.
திங்கக்கிழமை. ஓ திங்கக்கிழமை
7ஆம் தேதி இருந்தேன்னா 7ஆம் தேதி
ரெண்டு பேரும் டியூஷனுக்கு போயிட்டாங்கல்ல, அப்போ எடுக்கலாம் போயிட்டு நானும் அந்த கொஞ்சம் இந்த வேலை விஷயமா போய் கொண்டு இருந்தேன்னா அப்போ உங்களுக்கு வந்தோன்னு எடுப்ப மட்டும் வந்திருக்கு. இல்லாட்டி காலமே எடுத்துக்கலாமே, காலமே பள்ளிக்கூடமே.
எங்களுக்கு தெரியும். பள்ளிக்கூடம் நான் நாளைக்கு முக்கியமாக போகணும் இல்லை. அதோட
ம்
நீங்கள் சாப்பிடுங்க. இந்த காணல
வரேச்சா உங்களை தான் பண்ணேன். ம் சாப்பிடணும் நான் வாய்ப்போம். உங்களுக்கு எப்படி இருக்கு ஆசை சாப்பாடு?
கடை சாப்பாடு தான் சொல்லுவாங்க.
உங்கள் ஆசை நிறைவேறிட்டோம் கூட.
ஓ
உண்மையாக ஃபெம்பலை வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஒரு எடுத்த வீடியோ அன்பை ஃபெம்பலா தம்பியாக்களோட கதைச்சு கொஞ்சம் பகலுண்டா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது. ஏன்னா அந்த ஃபோனுக்கு வந்து கொஞ்சம் கிளியர் வந்து காணாது. அப்படி நார்மலாக எடுத்துனாங்க. சிட்டிக்கு மேலே எடுத்ததுக்கான காரணம் என்ன சொல்லுவாங்க?
என்ன
வெளிச்சமாக இருக்கு.
இங்கே
படித்து படித்து மேலே போகணும்.
ஓ படித்து மேலே போகணும்னா வீடியோ எடுத்தது தெரியும்.
ஆக
கறி விட்டு சாப்பிடுங்க, கறியை விட்டு
இந்த சாப்பிட்டா அப்படியே
கறி விட்டு கறியை விட்டு ஆச்சா. இங்கே சரியான மழை வர போகுது. அப்போ சரியா மப்பை இருட்டிக்கிறது என்ன
வேறு நிதியில் அந்த
அதில் நித்திர வேறு வேணா முடிப்போமே.
முடியுமே. ஓ
ம் ஓகே, நீங்கள் வேறு என்ன சொல்ல போறீங்க? சிறுவர் தினம் இன்றைக்கு அது
எல்லாருக்கும் சிறுதின வாழ்த்துக்கள்.
நான் சொல்லிட்டேன்.
சொல்லியாச்சு. மேலதிகமாக வேறு ஏதாச்சும் சொல்ல போறீங்க இன்றைக்கு? அப்போ என்ன மாதிரி நிகழ்ச்சியில் நடந்தது பள்ளிக்கூடங்களில்?
எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் சொன்னாங்க.
ம் என்னது
நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களே? ஓகே, அப்படி இருக்க உண்மைக்குமே ஸோ நார்மலாக எடுத்த வீடியோ. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
சிறுவர் தினம் மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ இப்போ நான் கூட நினச்சிருக்கேன்.
நோ.
ஓகே, பாய் காட்டிடும்.